லால்குடி தேங்காய் கடை குணா மாடுன்னு சொல்லி வைப்போம். அப்படி இல்லைன்னா தேவைப்பட்டினம் சிங்காரவேல் தோர் மாடுன்னு சொல்லி வைப்போம். திருநெல்வேலி மாவட்டம். என் பேரை சொல்லி என்னைக்கும் அவுக்க மாட்டேன். எனக்கு யார் யாரை பிடிச்சிருக்கோ, இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் பேரில் அவுத்துருவோம், அவ்வளோதான்.
நம்ம மாடுபிடி வீரன் தனியாக போயிட்டோம்னா ரொம்ப சிரமம் தான். இப்போ கட்ட கிட்ட போனாலே வந்துடுவான், ஏய் இது எங்கள் போட்டி மாடு, தெளிவு போடா, நாங்கள் பிடிப்போம்டா, நீ இங்கிட்டு போடா, நான் பிடிக்க போடா, ஏய் அடுத்து நம்ம தம்பி வருவான், தம்பி வருவான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது தெரிஞ்ச ஆள் ஒரு ஆள் வந்தாங்கன்னா, ஏய் நம்ம தம்பி நிப்பாட்டோம். அவன் ஒத்தால தனியாக போயிட்டு ரொம்ப சிரமப்பட்டு அந்த ஒத்த மாடை பிடிக்கணும்னா ரொம்ப கஷ்டம் தான். நம்ம போய் நம்ம கட்டையை பிடிச்சி நிற்போம். மாமா வந்து ஒருத்தர், ஏய் நாங்கள் டீமாக வந்துக்கோம், போட்டி மாடு நான் தான் நிற்பேன், ஒதுங்கடா, ஏய் ஒதுங்கடா, அது நிப்பாட்டு போயிடுவாங்க. அப்புறம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு போனதால வேஸ்ட் ஆயிரும்.
புலி நம்ம எப்பவுமே செல்ல புள்ள தான் எங்களுக்கு.
அதான் சரி, கெட்ட கெட்ட தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கும்.
விளாட்டு எப்பவுமே தரமாக இருக்கும். ஆள் ரிசல்ட்டை காமிப்பாப்புல, நமக்கு பெருமை தான் மாடை ஏற்றிட்டு போனாலே.
நம்ம ரொம்ப சிரமப்பட்டு உள்ளே கொண்டு போனோம். உள்ள அவுத்துட்டோம்னாலே அந்த களமே ஒரு திகிட்டு மூடாத இருக்கும். அப்படி வெளியே வரும்போது சைடில் கட்டை அடிச்சுட்டு போனாருன்னா அந்த கட்டை கிட்டுக்கிட்டுன்னு ஆடணும், அந்த மாதிரி போவாப்புல. அப்படி குழந்தை மாதிரி இருப்பாரு அவர்.
குழந்தையா?
மூக்கு மூக்கு ஒரு பிடிச்சாலே அது ஒரு ஆட்டம் தான். அப்படி வாட்டில் சொல்ல போனால் அவுத்து விட்டாலே ஒரு டெரர் பீஸ் தான். அது வாட்டில் போவோம், கட்டுனாங்கன்னா தூக்கி போட்டு ஜம்முன்னு போயிட்டே இருப்பாப்புல.
கெடுத்தரெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டார். அவர் வாடி கிடக்கும். யாருனாலும் அவுக்கலாம். அந்த பசங்க யாருனாலும் போய் அவுப்பாங்க, ஒன்றும் பண்ணாது. ஆனால் வாடியில் அவுக்கல ஒரு கெட்ட கெட்ட எடுத்துகிட்டே இருக்கும். அப்படிலாம் கெட்டலாம் ஸ்டார்ட்டில் போயிட்டே இருக்கும்.
தனியாக கொண்டு போன வர கூட எதுவும் கட்டினோம்னா அந்த கூட உள்ள மாடையை கண்டோ அது வாட்டில் பாஞ்சிட்டே இருக்கும்.
ஆ.
தனியாக போனவருக்கு ஜம்முன்னு ராஜாவோல போயிட்டு ராஜாவோல வரணும். அது அந்த மாதிரி
ஆனால் ஆட்டோவில் வந்து ராஜா மாதிரி வரணும், தனியாக வேற மாட்டோட வரவே கூடாதுன்னு வந்தால் அந்த மாட்டுக்கு பாவத்தை காயப்படுத்தி பாவமாக்கிறாரு.
கண்டு வாங்கி மொத்தமாக வாங்கி 10 கண்டு வாங்கி சேல்ஸ் பண்ணுவோம். தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி எல்லா ஏரியாவும் நம்மளுக்கு தெரியும். கண்டு நம்ம இங்கேருந்து எடுத்து கடையிலேருந்து நேரடியாக எடுத்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். அப்படி கண்டு நான் வித்துருக்கேன். கண்டு இப்போதைக்கு 1000 கண்டு வரைக்கும் வித்துருப்பேன். எல்லா பேரும் கரும்போர் கண்டு இருக்கான்னு கேட்காங்க.
இருக்கும்.
கரும்போர் கண்டா கேட்டால் எங்கே போகிறது? எல்லாரும் செவலை கண்டு மயிலை கண்டு சொன்னால் யாரும் வாங்க மாட்டேறாங்க. காலையும் பாயுது, மயிலையும் பாயும், காரி எல்லாமே பாயத்தான் செய்யுது. ஆனால் அவங்க கேட்கறது எல்லாருமே அந்த அழகை பார்த்துட்டு எனக்கு பாயலாட்டி பரவாயில்ல, கரும்பூரில் வேணும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. எத்தனை இதுக்கப்பா கரும்பூரை கொடுக்குறேன்? நம்ம என்ன கடை பெயிண்ட் அடிச்சு கொடுக்க முடியும்? இருக்கிறத கொடுக்க முடியும். செவலை கண்டு இருக்கு வாங்கிக்கோங்களா, காரி கண்டு இருக்கு, இதான் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். பெரிய கால கடையிலேருந்து எடுத்துகிட்டு போனால் தான் பாயும்னா கிடையாது. கண்டுலேருந்து வீட்டில் வளர்த்த மாடும் பாயத்தான் செய்யுது. கடையிலேருந்து கொண்டு போயுமே சில மாடு பாயாமலும் போகும். அது எல்லாமே அது வந்து ஒரு ஒரு மாட்டு வர்க்கத்தை பொறுத்து இருக்கு. அதெல்லாம் இப்போ எந்த மாடாக இருந்தாலும் பிடிக்காது. அது திறமை மனுஷனை மாட்டோட மனுஷன் திறமை அதிகம்.
சண்டை போட்டு தெரியாம தெரியாம வேலாக்கமா அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு பயகளாகவும் வேலை காட்டில் வேலைக்கு போகிறது, இந்த பெயிண்டர் வேலைக்கு போக, சும்மா அந்த ரோடு மலைக்கு போய் இருக்கிற காசு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நாங்கள் ரோடு மலை அவங்களால முடிஞ்சதை கொடுப்பாங்க.
நீங்க என்ன வேலைக்கு போவீங்க? லோடு மேனுக்கு.
என்னத்தையோ 500 இந்த வாரத்தில் 1000 ரூபா கொடுப்பாங்க. அதை சேர்த்து வச்சு ஒரு மாடு வாங்கி கன்று வாங்கி இந்த மாதிரி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப சிரமம். நான் ஒவ்வொருத்தரையும் ஃபோன் போட்டு கூப்பிடாம வீட்டில் வைவாங்க, அது வாங்க, தெரியாம தெரியாமல் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வீட்டில் வந்து அதை ஒரு நம்ம உண்டாக்கி மாடு வாங்கி வளர்க்கறனாலே கொஞ்சம் சிரமம் தான். வீரருக்குன்னா சொல்கிறேன்னா எல்லா பேரும் ஒற்றுமையாக இருக்கணும். களத்துக்கு போயிட்டா யார் யாரு நீ என்ன பாகுபாடு இல்லாம சண்டை போடாம உன்னோட ஆளுக்கு ஒரு மாடை பிடிச்சி நீட்டா போகாம இன்னொரு மாட்டுக்கு ஏன் மாடு உன் மாடு சப்போர்ட் பண்ணாம இருந்தாலே போதும்.
அன்பான மக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். Welcome to Manvasam Lavanya. Jallikattu சம்பந்தப்பட்ட காளைகள், காளை வளர்க்கக்கூடியவங்களோட கட்டுத்தரையில இருந்து நிறைய வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். பட் அதுலயும் இன்னைக்கு ஒரு சிறப்பான மண்ணுல இருக்கும். இந்த மண்ணோட பேரை பத்தி சொல்லணும்னா ராஜபாளையம். ராஜபாளையம் அப்படின்னாவே நாய்கள் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அண்ட் அதையும் தாண்டி ராஜபாளையத்துல இன்னைக்கு நிறைய கிடைகளும் இருக்கு. அதையும் தாண்டி இங்க இருந்து காளைகள் ஜல்லிக்கட்டுல வந்து பயங்கர பேரும் புகழும் வாங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில ராஜபாளையத்துல இளைஞர்கள் வீர் காளைகளை பத்தியும் ஸோ அவங்க டீமை பத்தியும் பேச போறோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்கு. வணக்கம் தம்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம்.
Okay, super. So ராஜபாளையத்துல இப்ப இளைஞர்களா மாடு வாங்குறதா இருக்கட்டும், இல்ல மாடு மத்தவங்களுக்கு பார்த்து கொடுக்கறதா இருக்கட்டும், வீரர்களா இருக்கட்டும், காளையை வளர்த்து ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போறதா இருக்கட்டும், ஸோ ஆல் இன் ஆல் அப்படின்ற மாதிரி இந்த வயசுல பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், என் பேர் வந்து pasumpon karthi.
உங்களை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
நான் வந்து ஜல்லிட்டு மாடு கண்டு வியாபாரம் எல்லாம் பார்த்துட்ருக்கேன். இப்போ இந்த மாடோட பேர் வந்து புலி. இது வந்து 2 4 5 வாடி அவுத்துருக்கோம். எல்லாமே ஓரளவுக்கு எல்லா வாட்டி நல்லா பண்ணோம்.
பசும்பொன் கார்த்தினாலே எல்லாருக்கும் தெரியும்.
அது போக நம்ம வந்து ஜிகே மலைச்சாருன்னு சொல்லி வச்சுருக்கோம். இந்த மாடு எங்கே போய் அவுத்தாலும் ஒன்று லால்குடி தேங்காய் கடை குணா மாடுன்னு சொல்லி வைப்போம். அப்படி இல்லைன்னா தேவைப்பட்டினம் சிங்காரவேல் தோர் மாடுன்னு சொல்லி வைப்போம். திருநெல்வேலி மாவட்டம்.
நம்ம வளர்க்குற காளைகள் மொத்தம் எத்தனை பேர் பேர்ல வைப்பீங்க?
நம்ம காலம் வந்து எப்படின்னா, நான் யாராவது இப்போ மெயினானவங்க யார் யார் நம்ம பழக்கம் இருக்கோ அவங்க பெரியவங்க பேர் யார் பேர்னாலும் அவுத்துட்டுருவோம். நம்ம பேர் என் பேரில் இப்போ நீங்கள் நாளைக்கு வளைட்டேன்னா உங்கள் பேரில் கூட அவுத்துட்டுருவோம் நாங்கள்.
தேனி அக்கா ஐஸ்வர்யா
ஏன்னா என் பேரில் என்னைக்கு நான் அவுக்கவே மாட்டேன். என் பேரை சொல்லி என்னைக்கு அவுக்கவே மாட்டேன். எனக்கு யார் யாரை பிடிச்சிருக்கோ, இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் பேரில் அவுத்துருவோம், அவ்வளோதான். அந்த மாதிரி தான்.
சோ அந்த மாதிரி ஃபிக்ஸ்டா ஒரு பேர் இல்ல.
ஃபிக்ஸடாக அதிகமாக அவுக்குறது வந்து தேங்காய் கடை குணா மாடுன்னு சொல்லி வைப்போம். அது போக இது திருநெல்வேலி மாவட்டம் தேவைப்பட்ட சிங்காரவேல் மாடுன்னு சொல்லி வைப்போம். அந்த தான் எனக்கு அதிகமாக ஆகும்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து பிஏ முடிச்சிருக்கேன்.
பிஏ முடிச்சுட்டு இப்ப கிடை வியாபாரம், இந்த காளைகள், இதுக்குள்ள எப்படி இன்ட்ரெஸ்டா வந்தீங்க?
அம்மா அது ஆரம்பத்துலேருந்தே மாடு இதுலேயே ஒரு நாளாக கண்டு எல்லாமே கண்டு வாங்கி மொத்தமாக வாங்கி 10 கண்டு வாங்கி சேல்ஸ் பண்ணுவோம். இங்கேருந்து தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை எல்லா ஏரியாவுமே வாங்க சேல்ஸ் பண்ண அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. நம்ம தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி எல்லா ஏரியாவும் நமக்கு தெரியும். கண்டு நம்ம இங்கேருந்து எடுத்து கடையிலேருந்து நேரடியாக எடுத்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படியே டேரெக்டாக.
ஓகே, ராஜபாளையம் நாய்களுக்கு ஃபேமஸ் அப்படின்றதையும் தாண்டி இன்னைக்கு ராஜபாளையம் கிடையில இருந்து மாடு போனா நல்லா விளையாடுதுப்பா அப்படின்ற அளவுக்கு ராஜபாளையத்துல காளைகள் எப்படி கிடையில வளர்த்துட்டு இருக்கீங்க?
இங்கேருந்து போன மாடு ஏகப்பட்ட பேர்ட்ட இல்லை வெளியில் தஞ்சை ராஜபாளையத்துலேருந்து போன மாடு வந்து எல்லா ஏரியாலுமே நல்லா விளாடுது. எல்லா காளையும் இங்கேருந்து போன காளையும் அதிகமாக விளாடுது. இங்கேருந்து வத்திராப்பு காளை, கன்சாரம், நம்ம ஏரியா காளை எல்லாமே நல்லா விளாடும். வாடியில்
இளைஞர் அந்த கிடை ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
நம்ம ஆரம்பத்துலேருந்து பிறந்ததுலேருந்தே மாடு நாய் இதுலேயே இருந்தனால இன்ட்ரெஸ்ட் அது நமக்கு ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டே அது நம்ம மாடை பற்றி தான்.
இப்ப நிறைய பேர் உங்ககிட்ட வாங்கியிருக்காங்களா?
கண்டு நான் வித்துருக்கேன். கண்டு இப்போதைக்கு 1000 கண்டு வரைக்கும் வித்துருப்பேன் நான். கண்டு இல்லை வார வாரம் மாசத்துல 2 நட 3 நட ஏற்றி போயிடுவோம். கண்டு இந்த வண்டியில ஏற்றி போவோம். நம்ம வண்டி ஒன்று இருந்துச்சு. 10 கண்டு ஒரு ஷெட்டுக்கு 10 கண்டு 10 10 கண்டு ஏற்றிட்டு போவோம்.
சோ இப்ப இந்த கண்டெல்லாம் நிறைய பேர் தேடி வருவாங்கல்ல, சோ அவங்க வந்தோடனே உங்ககிட்ட கேக்குற விஷயம் என்னென்னவா இருக்கும்?
ஆமாம், எல்லா பேரும் கரும்போர் கண்டு இருக்கான்னு கேட்காங்க. கரும்போர் கண்டா கேட்டால் எங்கே போகிறது? எல்லாரும் செவலை கண்டு மயிலை கண்டு சொன்னால் யாரும் வாங்க மாட்டேறாங்க. எல்லா பேரும் கேட்குறப்பறம் எனக்கு கரும்போரில் கண்டு இருக்கான். அது ரேரு தான். அது வந்து ஒரு சில கண்டு தான் அந்த மாதிரி பறக்கும். மேக்ஸிமம் எல்லாருமே கேட்குறது அந்த தான் கேட்காங்க.
எதனால கரும்பூர் எல்லாருக்கும் ஸ்பெஷலா? அதுக்குன்னு தனி ஸ்பெஷல் வீரம் பாயுதுதா?
அது என்னன்னு தெரியல. அப்படிலாம் இல்லை, எல்லா காலையும் பாயத்தான். செவலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, செவலை காலையும் பாயுது, மயிலையும் பாயும், காரி எல்லாமே பாயத்தான் செய்யுது. ஆனால் அவங்க கேட்குறது எல்லாருமே அந்த அழகை பார்த்துட்டு எனக்கு பாயலாட்டி பரவாயில்ல கரும்பூரில் வேணும் அப்படின்ட்டு கேட்குறாங்க.
பார்க்க அப்படியே நல்லா மறை அழகுல இருக்கும் அப்படின்ட்டு.
ம் ம் அந்த இதனால அதை தான் கேட்குறாங்க எல்லாரும்.
அப்படி கேக்குறவங்ககிட்ட நீங்க வந்து என்ன சொல்லுவீங்க?
நான் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேத்துக்கப்பா கரும்பூரை கொடுக்குறேன்? நம்ம என்ன கடை பெயிண்ட் அடிச்சு கொடுக்க முடியும்? இருக்கிறத கொடுக்க முடியும். செவலை கன்று இருக்கு வாங்கிக்கோங்களா, காரி கன்று இருக்கு, இதான் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அவங்க இல்லை எனக்கு அதான் வேணும்னாங்கன்னா அதுக்கு நான் வந்தால் அவங்க கண்டிப்பாக தொலை சொல்கிறேன் அது வரைக்கும் அப்படின்னு சொல்லுவேன்.
இப்பெல்லாம் எப்படி ப்ரோ கண்டு வந்து பாக்குறதா இருந்தாலுமே வந்துட்டு வந்தனே பார்த்தனே எடுத்துடுறாங்களா, இல்ல கண்டு எடுக்கிறதுக்கே பல?
மேக்ஸிமம் நான் வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டு வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் பண்ணி தான் நான் கொண்டு புக்கிங் பண்ணி தான் ஏற்றிட்டு போயிடணும் வண்டி. அவங்க டேரெக்டாக இங்கே வர்றதோட நான், ஏன்னா சில பேர் வந்து வெளிநாட்டில் இருக்காங்களா, அவங்களால வந்து பார்க்க முடியாது. ஒரு கண்டுக்காக அங்கே தஞ்சாவூர்லேருந்து இங்கே வர முடியாதுன்னு கஷ்டப்படுவாங்களே. நம்ம வந்து இப்போ இங்கேருந்து ஏற்றி போகிறோம்னா இப்போ சிவகங்கையில் இறக்கணும்னா ஒரு கண்டுக்குட்டிக்கு 2 ரூபா வாடகை, அதுவோ கண்டுக்குட்டி 10,000 ரூபானா அந்த மாதிரி வச்சு அப்படியே இப்போ இறக்கி விட்றேன். டெலிவரி சார்ஜ் வாங்கி இறங்கி நம்மளே டேரெக்டாக இறக்கிட்டு வர்றோம். ம்
உங்க குடும்பத்துல யாராச்சும் இந்த கிடையிலே இருந்த அப்பா தாத்தா இருக்காங்களா?
அவங்களாம் நான் இப்போ தான் மாடு வாங்கி சேர்த்துருக்கேன். ம் ஆமாம், நான் என்னோட ஜென்ரேஷன் வாங்கியிருக்கேன். ம்
இப்ப காளை டைரக்டா வாங்கி வளர்க்குறாங்கல்ல, சோ ஒரு குடைக்காரர் உங்ககிட்ட கேக்குறேன், இந்த மாதிரி கண்டு வாங்கி வளர்க்கறது அதுல எவ்வளவு பயன் இருக்கு?
ம்
கண்டு வாங்கி ஒரு உருவாக்குறது
கண்டா வாங்கி இந்த பையன் தம்பிக்கெல்லாம் கண்டு தான் வாங்கி வளர்த்துட்டு, மாடாக எடுத்து தான் வளர்க்கணும்னு கிடையாது, கண்டாவும் எடுத்து வளர்க்கலாம். ஒரு சில பேர் நினைப்பாங்க பெருசாக பெரிய காலை கடையிலேருந்து எடுத்துகிட்டு போனால் தான் பாயும்னா கிடையாது. கண்டுலேருந்து வீட்டில் வளர்த்த மாடும் பாயத்தான் செய்யுது. கெடையிலேருந்து கொண்டு போயுமே சில மாடு பாயாமலும் போகும். அது எல்லாமே அது வந்து ஒரு ஒரு மாட்டு வர்க்கத்தை பொறுத்து இருக்கு. செம்பொரு கண்டுனா அது அந்த கலரில் இருக்கும். ஒரு ஒரு கண்டு வெள்ளையா இருக்கிற மயிலையா மாறும், ஒரு சில கண்டுக்கு மாறிடும்.
என்னென்ன கலர்ஸ் எல்லாம் இருக்கு கண்டுல?
காரி கண்டு இருக்கு, வச்சு பால் வெள்ளை, செவலை, மயிலை, காரி, செம்போரு, கரும்போரு இந்த மாதிரி. ம்
ஓகே. இந்த காளை டீமா வந்துட்டு உங்க கேங் எப்படி எப்ப வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
நம்ம கேங் வந்து எப்பயுமே ஃபர்ஸ்ட்லேருந்து இருக்காங்க. ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலே இருக்காங்க. எங்கள் மாடு ஏற்று போனாலும் சரி பையன் ஏற்றிட்டு போவாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து அடைப்போம்.
புளிய பத்தி சொல்லுங்க. புலி எப்படி விளையாடுவார் ஸ்டைல்ல?
அவர் எங்கே அவர் மாடு சுற்றி விளாண்டுக்கிட்டு இருப்பார். எங்கே வந்தாலும் சரி கெட்ட கெட்ட தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கும். மொதல் மாடு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்லாம் இருந்துச்சு, அப்புறம் இப்போ கொஞ்சம் நல்லா வெயிட் ஏற்றிருக்கு. இந்த மாதிரி வாடி அடைச்சுன்னா அடுத்து அடைக்கணும். அடுத்து அடுத்து நல்லா வரும். வாடியில் மாற்றி மாற்றி கட்டுவாங்க, கட்ட கட்ட எடுத்து போட்டுட்டே இருக்கும்.
சேட்டையா?
ஆமாம், எங்கே கெடுத்தரெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டார். அவர் வாடி கிடக்கும். யாருனாலும் அவுக்கலாம். அந்த பசங்க யாருனாலும் போய் அவுப்பாங்க, ஒன்றும் பண்ணாது. ஆனால் வாடியில் அவுக்கல ஒரு கெட்ட கட்ட எடுத்துகிட்டே இருக்கும். அப்படிலாம் கட்டலாம் ஸ்டார்ட்டில் போயிட்டே இருக்கும். ஆனால் எல்லாம் கலெக்ஷன் மைண்டில் வந்து பாயும். அங்கே வந்து நின்றுட்டு நல்லா பாயும்.
இப்ப நிறைய வாடியில வந்துட்டு இப்ப நாளைக்கு jallikattu அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி கடையில வந்து காளை வாங்குறாங்கல்ல, சோ அப்போ அவங்க கிட்ட நீங்க என்ன சொல்லி சொல்லுவீங்க?
ம் ம் அதான் நம்ம அப்படி கொண்டு போய் அவுக்குறது வந்து ரொம்ப கஷ்டம் தான். இப்போ நாங்களே அந்த மாதிரி அவுத்துருக்கோம், கடையிலேருந்து கொண்டு போய் அவுத்துருக்கோம். நான் நாளைக்கு ஜல்லிட்டுனா இன்னைக்கு சாயந்தரமே கொண்டு போய் அவுத்துருக்கோம். அது வந்து கஷ்டம் தான், நம்மளுக்கும் கஷ்டம், பின்னாடி வர்ற மாட்டுக்காரங்களுக்கும் கஷ்டம், jallikattu நடத்துகிற கமிட்டிக்காரங்களுக்கும் கஷ்டம் தான். ஏன்னா வந்து அது வந்து எடுத்த உடனே போகாது, படுத்துக்கிறோம், வாழை கடிச்சு முறுக்கி கொண்டு போனோம், அது ரொம்ப கஷ்டம் தான். பட் நாங்களே ஏகப்பட்ட கஷ்டப்படுறோம். அதனால வந்து எல்லாரும் அது இதுலேயே நம்மளே பாஞ்சிருக்கு. அப்படி போகும்போது 4-5 கயிறு போட்டு கொண்டு போகிறோமா, நம்மளே பாயும் கிடையாது. எல்லா மாடும் கட்ட தெரிஞ்சுனாங்க. இந்த தம்பி மாடு பிடிப்பேன், இவனும் மாடு பிடிப்பேன், எல்லா பேரும் நம்ம டீம்லேயே நிறையா மாடு.
கெடை கொண்டு போனாலும்
இன்னும் இப்போ தான் பையன் தேனி போயிருக்காங்க மாடு வாக்க. இல்லைன்னா அவங்க எல்லாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் தெரியும். நம்ம பசங்க பூரா மாடு பிடிக்கிறாங்க நிறையா.
சோ கடை மாடே பிடிச்சிட்டாங்க.
இங்கேயே மாடு இன்னொரு மாடு காந்தாரியம்மன் கோயில் கலன் இருக்கு. அவங்க நல்ல மாடு எல்லாம் இங்கே நிறைய மாடு வச்சிருக்காங்க பசங்க பூரா. மாடு பிடிப்பாங்க, மாடை வைப்பாங்க, மாடை பிடிச்சிட்டு அவுத்துட்டு மாடு பிடிக்க இறங்குவாங்க. ம்
அதனால வந்து இப்பெல்லாம் புதுசா வாங்கிட்டு வந்தாலும் சரி பிடிச்சிட்டாங்க.
ஆமாம், அதெல்லாம் இப்போ எந்த மாடாக இருந்தாலும் பிடிக்காது. அது திறமை மனுஷனை மாட்டோட மனுஷன் திறமை அதிகம்.
என் கூடயே இது அதிக நாள் இருந்துச்சு அப்படின்னா அதிக வாடி அவுத்துட்டோம் அந்த காளைய.
காலையில் நாங்கள் வந்து இன்னொரு மயிலை ஒன்று வச்சுருந்தோம் சின்னன்னு சொல்லி, அதுதான் நிறைய வாடி அவுத்தோம். அது திருச்சியில் அவங்க குணாங்க வீட்டில் கிடந்துச்சு. இப்போ வந்து அது வெளியில் கொடுத்துட்டாங்க. அது அந்த மாடு தான் நிறையா வாடி அடைச்சிருக்கோம். இது இப்போ ஒரு 5 வாடி 6 வாடி அடைச்சிருப்போம். இன்னொரு கரும்போர் இருக்குது, அது வந்து சின்ன டூன்னு சொல்லி அது ஒரு வாடி மட்டும் தஞ்சாவூரில் திருக்கானூர்பேட்டில் அடைச்சிருக்கோம்.
ஓகே. நிறைய பேர் உங்களை வாங்கிட்டு போயிட்டு அது நல்லா விளையாடும் போது வாழ்த்து சொல்லியிருக்காங்களா யாராச்சும்?
இன்னும் நிறைய கண்டா கொடுத்தே மாடாகி அவுத்துருக்காங்க. ரெண்டாவது மாடாவும் எடுத்து கொடுத்துருக்கோம். நம்மகிட்ட இருந்து போய் இன்னொரு ஆள்கிட்ட போய் இன்னொரு ஆள்கிட்ட மூணாவது ஆள்கிட்ட போயுமே அவங்க நமக்கு தகவல் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த காலம் உங்கள்கிட்ட இருந்து வந்தது ஏன்னா நாங்கள் அவுத்துருக்கோம் அப்படின்னு வீடியோலாம் போட்டு விடுவாங்க. அது நிறையா காலம் வீடியோலாம் வந்து போட்டு விடுவாங்க. இந்த மாதிரி இப்போ உங்கள்கிட்ட எடுத்தது தானே, கண்டா எடுத்தோம் மாடா எடுத்தோம் அப்படின்னு சொல்லி போட்டுருக்காங்க.
ராஜபாளையத்துல உங்களை மாதிரி நிறைய வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்களா?
இருக்காங்கக்கா. அது ஒரு சில ஒரு பையங்களே ஒரு 7-8 பேர் இருக்காங்க. அப்புறம் இங்கே பக்கத்தில் பையன் இருக்காங்க. பக்கத்தில் ஒரு நம்ம பையங்களே ஒரு 5-6 பேருக்கு மேலே மாடு பிடிக்காங்க. நம்ம மாடு பிடிப்பாங்க. நம்ம தம்பி மாப்பிள்ளை ஒரு ஆள் மாடு பிடிக்காரு. இன்னொரு 4 பேர் போயிருக்காங்க தேனிக்கு. அவங்களும் நல்லா மாடு பிடிக்க போயிருக்காங்க.
புளிய பத்தி சொல்லுங்க.
புலி வந்து அது ஒரு சாதாரண ஆள் கட்டுத்தரில் இப்படி குழந்தை மாதிரி இருப்பார். அவர் மூக்கு ஒரு பிடிச்சாலே அது ஒரு ஆட்டம் தான்.
குழந்தையா?
அப்படி வாட்டில் சொல்ல போனால் அவுத்து விட்டாலே ஒரு டெரர் பீஸ் தான். அது வாட்டில் போகும். கட்டுனாங்கன்னா தூக்கி போட்டு ஜம்முன்னு போயிட்டே இருப்பாப்புல. ஆமாம், இது ஒரு 7-8 வாடி அவுத்துருப்போம்.
எத்தனை வாடி அவுத்துருப்பீங்க?
ஆமாம், 7-8 வாடி ஒரு வாடியில் நல்லா பண்ணாப்புல. அதுக்கடுத்து போகிறதெல்லாம் கட்ட கட்ட தூக்கி போட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருக்காப்புல. ஆமாம் ஆமாம், புலி நமக்கு வந்து ஆனாங்கோட்டையில் சூப்பர் நல்லா நல்லா பண்ணாப்புல.
எந்த வாடி மறக்க முடியாது உங்களுக்கு?
அவுத்தவுடனே நல்லா தரமாக அங்கிட்டு இங்கிட்டு பாஞ்சு ஓடி கூட்டத்தை கலைச்சு நல்லா நின்று ஒரு 1/4 மணி நேரம் என்ன பாடினாரு. நம்ம அது நல்லா மறக்க முடியாத இருக்கு.
எனக்காச்சும் உங்களை வந்துட்டு மறக்க முடியாம வந்துட்டு பாடாப்படுத்தின அனுபவம் ஏதாச்சும் இருக்கா?
அது எப்பயுமே அப்படித்தான். அது அது ஒரு இதுதான்.
எப்பயுமே அப்படிதானா?
கொண்டு போனால் தனியாக கொண்டு போனால் வர கூட எதுவும் கட்டினோம்னா அந்த கூட உள்ள மாலையை கண்டோ அது வாட்டில் பாஞ்சிட்டே இருக்கும். தனியாக போனவருக்கு சம்மு ராஜாவோல போயிட்டு ராஜாவோல வரணும். அது அந்த மாதிரி தான்.
அவருக்கு அப்படிதான் ஆடணும். தனியாக போகிறோம்
ஓகே, எல்லாம் சின்ன சின்ன பசங்களா இளைஞர்களா காலேஜ் படிக்கிறவங்க ஸ்கூல் படிக்கிறவங்க எல்லாம் வளர்க்குறீங்க.
எல்லாம். ஆமாம்,
சோ எல்லாரும் என்னென்ன படிக்கிறீங்க, என்னெல்லாம் வேலைக்கெல்லாம் போறீங்க?
நான் வந்து 10 முடிச்சு ரோடு மாதிரி தான் போகிறேன். இந்த பையன் அந்த தம்பி வந்து இப்போ காலேஜ் கற்பகம் காலேஜ் வந்துருக்காப்புல, கபடி ஸ்போர்ட்ஸ் வந்துருக்காரு. இது எல்லாமே படிச்சுட்டு சும்மா இருக்காங்க. 12ஆம் முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு சும்மா சும்மா வேலையை பார்க்காங்க.
சும்மா சின்ன சின்ன வேலைகள்.
இப்போ அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, மாடு வளர்க்கணும் கன்று வளர்க்கணுன்றக்காண்டி சும்மா நாய் மாடு எல்லாம் வளர்த்துக்கிட்டு நம்ம ஒரு டீமாக நம்ம ஒரு பேரை கோயில் பேரை சொல்லி பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ வந்துட்டு இப்போ வேலைக்கு போறதுமே வந்துட்டு அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் தான் வரும். பட் அதுலயுமே வந்துட்டு உங்களையும் வந்துட்டு எப்படி காளைகளையும் வாங்கி வாங்கி சேர்க்குறீங்க?
அதான்க்கா, அதோ வீட்டில் சண்டை போட்டு தெரியாம தெரியாம வேலை ஆக்கமா அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு பையலாகவும் வேலை காட்டில் வேலைக்கு போகிறது, இந்த பெயிண்டர் வேலைக்கு போக, சும்மா அந்த ரோடு மலைக்கு போய் இருக்கிற காசு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நாங்கள் ரோடு மலை வளர்க்கணும்.
நீங்க என்ன வேலைக்கு போவீங்க? லோடு மேனுக்கு போறீங்க.
ஆமாம்,
ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம் பொதுவா எல்லாரும் வாங்குவீங்க?
நான் ஒரு 1000 ரூபா வாங்குவேன், பையங்க ஒரு 800 இந்த மாதிரி.
அதை எவ்வளவு செலவு பண்ணீங்க, எப்படி பிரிச்சு காளைக்கு?
இதை சும்மா அவங்களால முடிஞ்சதை கொடுப்பாங்க. என்னத்தையோ 500 இந்த வாரத்தில் ஒரு 1000 ரூபா இப்போ கொடுப்பாங்க. அதை சேர்த்து வச்சு ஒரு மாடு வாங்கி கன்று வாங்கி இந்த மாதிரி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கு. தெரியாம தெரியாம கொஞ்சம் கொஞ்சமாக உண்டாக்கிட்டு இருக்கு. இப்போதான் ஒரு இப்போ ஒரு 5 வருஷத்துக்குள்ளதான்க்கா ஒரு 7-8 மாடு வந்துருச்சு இப்போ நம்ம ஊருக்கு மட்டும். ஒரு பையங்களாம் அவங்கவுங்க வீட்டில் உள்ள மாடு அவங்க மாடு தெரியாம தெரியாம வாங்கி வச்சுருக்காங்க.
சேர்த்து வச்சு 7-8 மாட்டு வாங்கிருக்கீங்க.
இப்போதான் ஒரு உண்டாயிருக்கு.
பட் அதுல எவ்வளவு சிரமப்பட்டு வருது மாடு வாங்கணும். மாடு வாங்கினதுக்கு அப்புறம் அப்பாடா அப்படின்ற மாதிரி இருக்கும்ல, அதுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும்?
அந்த மாடு வாங்குறதுனாலே கொஞ்சம் கஷ்டம்தான்க்கா. ஆனால் பையங்களாம் சேர்ந்து வாங்குறதுனாலே ரொம்ப சிரமம். நான் ஒவ்வொருத்தரையும் ஃபோன் போட்டு கூப்பிடாம வீட்டில் வைவாங்க, அது வாங்க தெரியாம தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு வீட்டில் வந்து வந்து அதை ஒரு நம்ம உண்டாக்கி மாடு வாங்கி வளர்க்கறதுனாலே கொஞ்சம் சிரமம் தான். வாங்கிட்டோம்னா வாங்கிட்டோம், அதை வளர்க்கணும். நீ ஒரு நாள் பாரு, நீ ஒரு நாள் பாரு சொல்லி வளர்த்து அதை வாங்கி கொண்டு போகணும்னா நம்ம இருக்கு ரொம்ப சிரமம்.
அதுக்கு டோக்கனு
அதை டோக்கன் வாங்கணும்னா நம்ம பட்டு ரொம்ப சீரழிஞ்சிரும். நம்ம ஒரு ஒரு ஆளே பிடிச்சி கொண்டு போய் இந்த மாமா இருக்காப்புல அந்த மாதிரி மாமா நான் வச்சு வாங்கி உள்ளே கொண்டு போயிடலாம். அங்கே கொண்டு போயிட்டோம்னா எழுதியாங்க நீங்கள் போயிட்டு கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அடிச்சு தள்ளுவாடி போட்டு ரொம்ப சிரமம் தான்க்கா. மாடு வாங்கிரும்போ அதுவும் சின்ன சின்ன பசங்களாம் வாங்கி வளர்க்கறதுனால ரொம்ப சிரமம். ரொம்ப சிரமப்பட்டு நாங்கள்
அதுல ஜெயிச்சிருச்சுன்னா எவ்வளவு சந்தோஷம்.
ஜெயிச்சிருச்சுன்னா ஒரு துண்டு வாங்கினாலே போதும்க்கா. அதை நாங்கள் சுற்றிட்டு போகிறோம். எங்கள் ஒரு ஆர்ப்பாட்டமே வேற மாதிரி இருக்கும். அப்படியே அந்த இடத்தவே கலங்கடிச்சிருவோம் கத்திக்கிட்டு.
நீ சொல்லும் போது எனக்கே புல்லரிக்க ஒரு மாதிரியா.
அந்த மாதிரி தான் ஒரு மாடு வாங்கி வளர்க்கணும்னா ரொம்ப சிரமம்க்கா. அது வீட்டில் வச்சு வளர்க்கணும் தெரியாது. நாங்கள் பசங்களாக வளர்க்கணும்னாலே ரொம்ப சிரமப்பட்டு தான் வளர்க்கணும்.
சரி, எல்லாம் வேலைக்கு போயிருவீங்க, இந்த மாடை யாரு பாத்துப்பா?
இப்போ வீட்டில் தான் ஒரு நாளைக்கு வீட்டில் உட்காந்து பார்ப்பாங்க, வீட்டில் மாடை பார்க்க சொல்லிட்டு போவோம். இந்த மாதிரி மாடு வயலில் வாங்கும் போது கூட கட்டி போட்டுருவோம். அந்த மாதிரி நல்லா கட்டி போட்டு ஏதாவது தெரியாம தெரியாம பார்த்து வளர்த்துக்கிட்டு என்ன செய்ய சிரமம் தான்.
ஓகே, பெருசா பயந்துட்டேன். ராஜபாளையத்துல இருந்து வீரர்கள் போயிட்டு ஒவ்வொரு களமும் உங்களுக்கு எவ்வளவு அனுபவமா இருக்கும் வீரரா? ஒரு ராஜபாளையன்ற மண்ணுல இருந்து போய் ஒரு மதுரை, புதுக்கோட்டை அந்த சைடு போகும்போது எப்படி இருக்கும்?
நம்ம மாடுபிடி வீரன் தனியாக போயிட்டோம்னா ரொம்ப சிரமம் தான். இந்த கட்டக்கிட்ட போனாலே வந்துடுவான், ஏய் இது எங்கள் போட்டி மாடு தெளிய போடா, நாங்கள் பிடிப்போம்டா, நீ இங்கிட்டு போடா, நான் பிடிக்க போறா, அடுத்து நம்ம தம்பி வருவான், தம்பி வருவான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது தெரிஞ்சாலும் ஒரு ஆள் வந்தாங்கன்னா ஏய் நம்ம தம்பி நிப்பாட்டாம அவன் ஒத்தால தனியாக போயிட்டு ரொம்ப சிரமப்பட்டு அந்த ஒத்த மாடை பிடிக்கணும்னா ரொம்ப கஷ்டம் தான். நம்ம போய் நம்ம கட்டையை பிடிச்சி நிற்போம். மாமா வந்து ஒருத்தர், ஏய் நாங்கள் டீமாக வந்துக்கோம், போட்டி மாடு நான் தான் நிற்பேன், ஒதுங்கடா, ஏய் ஒதுங்கடா.
அனுப்பாட்டு போயிடுவாங்க. அப்புறம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு போனதால வேஸ்ட் ஆயிரும். ஆமா, ரொம்ப சிரமப்பட்டு தான் உங்களோட வாடிக்கு நம்ம ஒரு 4-5 வாடி போய் இறங்கியிருக்கோம்னா ஒரு வாடியில இறங்கிட்டாலே ஒரு 10 பேர் வந்துடுறாங்க. தனியா போறாலும் விட மாட்டாங்க. அவங்க 10 பேர் வந்து அவங்களையும் பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆமா, ஆளுடைய நிலை ரொம்ப சிரமம்.
பட் அதுலயும் பிடிக்கிறது கஷ்டம்.
நல்ல ஒரு கமிட்டி சப்போர்ட் இருந்தாங்கன்னா அது ரொம்ப இருக்கு.
அதுல பிடிச்ச அனுபவம் இருக்கா?
அந்த இப்ப கூட நம்ம செம்மனஞ்சில பிடிக்க போனா தனியா தான் போனோம். யாரும் பையங்களாம் எல்லாம் முடியலன்னு சொல்லி காலேஜ் வேலைக்கு போயிட்டாங்க. நான் தனியா போய் நின்றுருந்தேன். அங்க உள்ள கமிட்டி ஆளு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண பையன் ஒத்தால போய் நிப்பாட்டி ஒரு மாடு பிடிச்சோம்னா அங்க வெளியே இருந்து அண்ணே சொல்ல போய் தான் ஒரு மாடே பிடிக்கும். இல்லைன்னா போய் நின்னோம்னா வந்துருவாய் தள்ளி போடா, இதை மாதிரி நான் பிடி பண்ணா அப்படின்னு விதக்கி விட்டு இந்த பவுடரை தூக்கி போட்டு புளிச்சிங் பவுடரை போட்டு இந்த மாதிரி கிளச்சி விட்டே போயிடுவாங்க. ரொம்ப பயம் சொல்லிடுறேன். அதுவும் மாட்டுக்காரங்கெல்லாம் ஒரு சில பேர்லாம் ஒன்றும் கை கொடுத்துட்டு போயிடுறாங்கன்னா ஒரு சில பேர் வந்து என் மாடை நான் பிடிச்ச அப்படின்னு சட்டையை பிடிச்சி அடிக்கிறது, கவரை போட்டு இழுக்கிறது. இந்த அங்கெல்லாம் எனக்கு அப்படி நடந்தது. கவரை போட்டோன்னா கவுத்தை போட்டு கையை போட்டு இழுத்துட்டாங்க. அந்த கையை அடிச்சிருச்சு, மூக்கில் அடிச்சிருச்சு. ரத்தத்தோட தான் வீட்டுக்கு வந்தோம். ரொம்ப சிரமப்பட்டு வீட்டுக்கு வந்தோம். அதே ரொம்ப கஷ்டம் தான்.
ஆனா இருந்தாலும் சந்தோஷம் அது பிடிக்கிறது.
அந்த இடத்துக்கு போயிட்டாலே சந்தோஷம் தான்க்கா. உள்ள போய் டீஷர்ட்டை வாங்கி போட்டாலே அவர் ஆனந்தம் தான். நம்மளும் வந்துட்டோம், அந்த இடத்துல நின்றுட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் தான். நம்ம ஒரு களத்துல போய் நின்றுட்டாலே ஒரு சந்தோஷம். அப்பா அப்பதான்டா ஒரு நிம்மதியா இருக்கு, வந்துட்டோம், வீட்டுல எவ்வளவு பிரச்சனையை போட்டுட்டு வந்து நின்றுட்டோம் அப்படின்ற மாதிரி. அதான் மறுபடியும் ஆர்வம், ரொம்ப ஆர்வம்.
இது ஒரு ஆர்வம் எல்லாருக்கும். இப்ப புலி மாதிரி எத்தனை காளைகள் வாங்கி விட்டுருக்கீங்க? அதுல ரொம்ப சேட்டையான காளைன்னா எந்த காளையை சொல்லுவீங்க?
எனக்கு காலம்னா நம்ம ஒரு பொம்மன் ஒரு காலம் இருக்கு.
பொம்மன்.
பொம்மன், ஆமா,
திருநெல்வேலி
பொம்மனா கொம்மனா?
திருநெல்வேலியில பொம்மன்.
பொம்மன்
பொம்மன் அது ரொம்ப அது எப்படி கட்டுத்தர வாட்ட நிற்கும்.
பொம்மன்.
நம்ம கவுத்த போட்டாச்சுன்னா அந்த ஆட்டோவே ஒரு ஆட்டை ஆட்டி நம்ம கூட போற ஆள்லாம் ரொம்ப சிரமப்படுத்தி, அது எப்படின்னா நம்ம ரொம்ப சிரமப்படி உள்ள கொண்டு போனோம். உள்ள அவுத்துட்டோம்னால அந்த களமே ஒரு திகிடு மூடாத இருக்கும். அப்படி வெளியே வரும்போது சைடுல கட்டை அடிச்சுட்டு போனாருன்னா அந்த கட்டை கிட்டுக்கிட்டுன்னு ஆடணும். அந்த மாதிரி போவாப்புல. ஸ்பீடு, நல்ல ஸ்பீடு.
அவர் என்ன காளை?
ஒரு பொம்மன்
கரும்பு
கரும்பு.
வரும்போது கரும்போர் நல்லா மாமா காலம் தான் அங்கே நிக்கி சூப்பர் மாடு. அது
இப்ப எந்த ஊர்ல இருக்கு?
தேவிப்பட்டி திருநெல்வேலி மாவட்டம்.
ஜெயப்பட்டினத்துல இருக்கு.
யாரு பேர்ல வைப்பாங்க அது?
திருநெல்வேலி மாவட்டத்துல சிங்காரவேல் டவர் ஒரு மாதிரிலாம் வைப்பாங்க.
சிங்காரவேல் தேவர். நீங்க ஒரு நாள் பேட்டி கொடுத்துருந்தீங்க
ஆமா, ம் ம் நல்லா அது
ஓ, ஓகே ஓகே.
திருநெல்வேலியில இருந்து
திருநெல்வேலி நடக்குது.
ரொம்ப சேட்டை அது.
சேட்டா பயங்கர சேட்டை, கேடி.
பயங்கர சேட்டை.
இவரை விட அது கவர்ல போகும்.
6 கவுரு 7 கவுரு போட்டா தான் அதை கொண்டு போக முடியும், இல்லைன்னா கொண்டு போக முடியாது.
அவுத்தாச்சுன்னா அதை ஒரு நாள் குறப்படும், 2 நாள் ஆனாதான் 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் போயிடுவாரு. எங்க நம்ம தேடி அதை பிடிக்க முன்ன அதுவும் நின்றுட்டா பொட்டல நின்றாருன்னா, பொட்டல நின்றார் கவுரை போட முன்னா நம்மளை ஏறி பாஞ்சிரும், அடிச்சிரும், ரொம்ப சிரமம்.
அவுத்த செகண்ட்ல போயிடும். ஒரு வாரம் ஆகும் தேடுறதுக்கு.
ஆனா அதை கொண்டு இங்க இருந்து கொண்டு போயிட்டு இறக்கிட்டு ஏத்தமுன்னா நம்ம உசுறு பாதி உசுறு போயிடும். போயிட்டு வந்தோம் இப்ப தாண்டா நிம்மதியா இருக்கு வீட்டுல கட்டினாத்தேன். ரொம்ப சிரமப்பட்டு உள்ள விட்டுறோம். அந்த மாதிரி அந்த காலம். அது இதை விட ரொம்ப சேட்டை, மோசமான அது ஒரு கேடின்னு வச்சுக்கோங்க.
நாய்கள்லாம் என்ன மாதிரி இனங்கள் வளர்க்குறீங்க?
நம்மகிட்ட இருந்தா சிப்பாரா கண்ணி இந்த இருக்கு. ஆமா, எல்லாத்தையும் கிடக்கு. நம்ம அண்ணன் இது வந்து நம்ம அண்ணன் நம்ம அண்ணன் ஆகி, நம்ம தம்பி வளர்க்காப்புல, நம்ம வீட்டுல கிடக்க கார்த்திகை ஆகி, காளி தம்பி மாப்பிள்ளை வளர்க்காப்புல, மாப்பிள்ளை ஒரு 5-6 நாய் வளர்க்காப்புல.
இது பேரு ராஜா.
வீரருக்குன்னா சொல்றாங்கன்னா எல்லா பேரும் ஒற்றுமையா இருக்கணும். களத்துக்கு போயிட்டா யார் யாரு நீ என்ன பாகுபாடு இல்லாம சண்டை போடாம ஒன்னோட ஆளுக்கு ஒரு மாடை பிடிச்சிட்டு நீட்டா போகாம இன்னொரு மாட்டுக்கு ஏன் மாடு ஓமான்னு சப்போர்ட் பண்ணாம இருந்தாலே போதும். ஏன்னா எல்லாம் உன்னோட போயிட்டா நம்ம வரணுமா எல்லாரும் பிடிச்சிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சண்டை சத்தம் இல்லாம இருந்தா போதும். டீமா வந்துகிட்டு தனியா வந்தவன் அடிக்கிறது இந்த மாதிரி செய்யாம இருந்தாலே அந்த வீரர்களுக்கு பெரிய இது. நல்லா எல்லா வீரர்களும் உண்மையா நல்லா நல்லா பிடிங்க.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
எல்லாருமே எப்பயுமே ஒன்று போல இருப்போம். நீ நானும் போட்டி போட மாட்டோம். எங்கே போனாலுமே ஒன்று போல தான் சுற்றிக்கிட்டு ஒன்று போல தான் இருப்போம். எல்லாருமே மாடை ஓட மாடு நாங்கள் தான் புளியை, நாங்கள் தான் மாடு மேய்ச்சல் கட்டுவோம், கொண்டு வந்து கட்டுவோம். அண்ணன் மாடை தான். அண்ணன் கூட அண்ணனை எதிர்பார்க்கவே மாட்டோம். நாங்கள் தான் மாட்டுக்கு ஃபுல்லாக நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு நாங்கள் ஆடு சுற்றி. ஆமாம், அண்ணன் ஃபுல்லாக வியாபாரத்துலேயே தான் இருப்பாப்புல. நாங்கள் தான் அந்த மாடை பார்க்க அண்ணன் வியாபாரம் போயிட்டு கண்டு வாங்கி போடுவாப்புல. நம்ம வண்டியில் தான் ஏற்றி புதுக்கோட்டை, தஞ்சாவூர் எல்லா லைனும் போய்கிட்டு ஃபுல்.
உங்களுக்கு எல்லாரையும் பாய வர்றாரே.
அவரை பாயாது பிடிச்சிட்டு அவர் பின்னாடி அப்படியே பச்சை புள்ள மாதிரி வரும். இன்னொருத்தர் இருக்கான், அவன் தேனிக்கு போயிட்டாங்க, மாடு அவங்க போயிருக்காங்க. அது
மத்தபடி எப்படி நீங்க பாக்குறதுல உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அவர் விளையாடுறது?
விளையாட்டு எப்பவுமே தரமாக இருக்கும். ஆள் ரிசல்ட்டை காமிப்பாப்புல. நமக்கு பெருமை தான் மாடை ஏற்றிட்டு போனாலே. ஆனால் ஆட்டோவில் வந்து ராஜா மாதிரி வரணும் தனியாக, வேற மாட்டோட வரவே கூடாதுன்னு வந்தால் அந்த மாட்டுக்கு பாவத்தை காயப்படுத்தி பாவமாக்கிறாரு. பொம்மன்னு ஒரு ஆள் இருக்காப்புல, அவர் ரொம்ப மோசம். வண்டியெல்லாம் சைடெல்லாம் நெளிச்சு போடுவாப்புல, கம்பி கிம்பியெல்லாம் நெளிச்சு போட்டு சரி விளாட்டு விளாடுவாப்புல. ராஜா அவர் பெரிய ராஜா, இவர் சின்ன ராஜானா அவர் தான் பெரிய ராஜா. ஆமாம். ம்.
ஓகே. சோ மத்தபடி சூப்பரா. சோ எல்லாருமே இந்த சின்ன வயசுலயும் வந்துட்டு ஒவ்வொரு வேலையும் பார்த்து பண்ணிட்டு இருக்கீங்க.
எப்பயுமே ஆமாம், எல்லாருமே வேலையை பார்த்து நான் தான் வண்டி ஓட்டுறேன். நான் நமக்கு சொந்த வண்டி தான், நான் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
அண்ணன் நம்ம டிரைவரு.
நாயை பற்றி கேளுங்க.
நாயை பத்தி தான் கேட்கணுமா?
ஆமாம்,
காளைய பத்தி கேட்க வேணாமா?
காளையை பற்றி கேளுங்க, அடுத்து சொல்லுவேன். அந்த கடை.
ஆனா மெயினா நாயை பத்தி தான் வந்துட்டு கேட்கணுமா?
ஆ
ஏன் அந்த அளவுக்கு நாய் பிடிக்குமா உங்களுக்கு?
ஆமாம்,
சொல்லு, ஏன் நாய்னா ரொம்ப பிடிக்கும்?
நான் அப்பையிலேருந்து சின்ன பிள்ளைலேருந்து நாய் வளர்ப்போம். நாய் அதனால பிடிக்கும் நமக்கு.
என்ன மாதிரி இனங்கள் ரொம்ப பிடிக்கும்? இல்ல நாட்டு இனங்கள்னாவே பிடிக்குமா?
ஆமாக்கா, சிப்பிப்பாறை, அதில் சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பை, இந்த மாதிரி நாய்.
புளிய பத்தி சொல்லு.
புலி நம்ம எப்பவுமே செல்ல பிள்ளை தான் எங்களுக்கு. நாங்கள் எந்த ஜல்லிக்கட்டு போனாலும் இதெல்லாம் போக மாட்டோம். ரெண்டு மாடு ஏற்றினாலும் மூணாவது மாடு ஏற்றிட்டு தான் போவோம் நாங்கள்.
இவர் போக்கா சுத்தா?
போக்குலையும் போவார், ஆனால் கெட்டினா நின்று கழட்டிட்டு தான் போவார்.
யார் போனாலும் இப்ப நானுமே போய் பார்த்தேன், பயங்கரமா பாய வந்துச்சு. சோ யார் யார்ட்டெல்லாம் உங்ககிட்டயும் இன்னொருத்தர் யார்கிட்ட மட்டும் சமத்தா இருப்பாரு?
என்கிட்டயும் பொன்கார்த்தின்னு ஒரு பையன் இருக்கேன். ரெண்டு பேரும் தான் மாடை பார்த்துக்கிடுவோம்.
நீங்க என்ன பண்ணாலும் அமைதியா இருக்குமா?
நான் போனால் மட்டும் அமைதியாக இருந்துக்கிடும். நான் தான் பிடிச்சி மேய்ச்சல் கட்ட கொண்டு வருவேன், செய்வேன், நீச்சல் போட கொண்டு போவேன். எல்லாம் எனக்கு மட்டும்தான் கட்டுப்படும் அந்த மாடு.
மத்தபடி எப்படி இருக்கும் பாசமா?
அது நல்லா பாசமாக இருக்கும். நான் போனாலே அது பாட்டுக்கு சாதுவாயிரும். மற்ற ஆள் போனால் மட்டும் போய் முட்டை போயிடும் அம்மாவும்.
யாருக்காச்சும் இந்த மாதிரி காயம் பட்டிருக்கா, சம்பவம் பண்ணிருக்கா?
காயம்பட்டிருக்கு. அது ஒரு போலீஸ்காரரை ஈஞ்சார் நடுவுப்பட்டியில் வச்சு ஒரு போலீஸ்காரரை குத்தி தூக்கி போட்டுருச்சு, காயப்பட்டுருச்சு, தொடையில கிச்சிருச்சு.
ஐயோ.
அதான்
மத்தபடி விளையாட்டுக்கு நீங்க கூட்டு போயிருவீங்க. நின்னு கயிறு இருக்கிற இடத்துல நீங்களா?
விளையாட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவோம். நாங்கள் தான் இருப்பேன். நான் இருந்தாலும் நின்றும், என்னை பார்த்து நிற்கும். ஒவ்வொரு நேரம் பார்த்து அப்படியே போயிடும். போய் அங்கிட்டு வெளியில் போனதும் நின்றுக்கிடும், போகாது, பார்த்து நின்றுக்கிடும் மாடு.
Okay
அதுக்கப்புறம் போய் கவுரை போட்டு பிடிச்சிக்கிடும்.
okay, so super. So உங்களை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு ஒரு இளைஞர்களா ஸோ மாடு இந்த இதுல வந்து இவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க, ராஜபாளையத்துல கிடையும் வச்சு இது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க கடை பேர் என்ன சொல்லுவாங்க?
நம்ம கிடப்பேர்லாம் கிடையாதுங்க. அவன் மாடு மொத்தமாக நாங்கள் நம்ம எல்லார் மாட்டுலேயும் போட்டிருக்கோம்.
சும்மா வாங்கி மாத்து.
நம்ம அங்கங்கே எல்லார் மாட்டுலேயும் மாடு நிற்கிது. ம்.
Okay, so super. So இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். And bye from lavanya. இன்ன வரைக்கும் பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.